ஆராதிப்போம் வாரும் கர்த்தர் இயேசுவை, ஆவி உண்மையோடும் ஆண்டவரை, அன்பின் பிதாவை. ஆராதிப்போம் வாரும் கர்த்தர் இயேசுவை, ஆவி உண்மையோடும் ஆண்டவரை, அன்பின் பிதாவை. ஆராதிப்போம் வாரும். பாவ மன்னிப்பளித்தார் அவர் நமக்கு, விடுவித்தார் இரத்தத்தால் சாபத்தினின்று. பாவ மன்னிப்பளித்தார் அவர் நமக்கு, விடுவித்தார் இரத்தத்தால் சாபத்தினின்று. ஜெயம் கூறிடுவோம் சதாவர்க்கே, ஜெயம் கூறிடுவோம் சதாவர்க்கே. ஆராதிப்போம் வாரும் கர்த்தர் இயேசுவை, ஆவி உண்மையோடும் ஆண்டவரை, அன்பின் பிதாவை. ஆராதிப்போம் வாரும். கண்களை திறந்தார் இயேசுவை காண, கண்டடைந்தோம் ஆவியின் கட்டிடத்தை. கண்களை திறந்தார் இயேசுவை காண, கண்டடைந்தோம் ஆவியின் கட்டிடத்தை. அற்புதர் அற்புதர் சதாவரே, அற்புதர் அற்புதர் சதாவரே. ஆராதிப்போம் வாரும் கர்த்தர் இயேசுவை, ஆவி உண்மையோடும் ஆண்டவரை, அன்பின் பிதாவை. ஆராதிப்போம் வாரும். சுதந்திரம் பெற்றிட பாத்திரரானோம், அதிகாரம் பெற்று ராஜ்யம் ஆள. சுதந்திரம் பெற்றிட பாத்திரரானோம், அதிகாரம் பெற்று ராஜ்யம் ஆள. ஒசன்னா ஒசன்னா ஜெய ராஜாக்கே, ஒசன்னா ஒசன்னா ஜெய ராஜாக்கே.
ஆராதிப்போம் வாரும் கர்த்தரேசுவை, ஆவி உண்மையோடும் ஆண்டவரை, அன்பின் பிதாவை ஆராதிப்போம் வாரும். உலகத்தை ஜெயிக்கும் ஜீவியும் இந்தா, சிலுவையின் சக்தியால் காத்தாரே நம்மை. உலகத்தை ஜெயிக்கும் ஜீவியும் இந்தா, சிலுவையின் சக்தியால் காத்தாரே நம்மை. துதிப்போம் துதிப்போம் கர்த்தரேசுவை, துதிப்போம் துதிப்போம் கர்த்தரேசுவை. ஆராதிப்போம் வாரும் கர்த்தரேசுவை, ஆவி உண்மையோடும் ஆண்டவரை, அன்பின் பிதாவை ஆராதிப்போம் வாரும். கர்த்தருக்காக சபை காத்திருக்குதே, நித்தியமாய் அவரை நாம் அடைய. கர்த்தருக்காக சபை காத்திருக்குதே, நித்தியமாய் அவரை நாம் அடைய. வந்தனம் வந்தனம் சிருஷ்டிகருக்கே, வந்தனம் வந்தனம் சிருஷ்டிகருக்கே. ஆராதிப்போம் வாரும் கர்த்தரேசுவை, ஆவி உண்மையோடும் ஆண்டவரை, அன்பின் பிதாவை ஆராதிப்போம் வாரும்.